அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்தில் மனித சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையில் இறைவனால் நேர்வழி காட்டப்பட்டு இந்த உலகத்திலே முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், நமக்கு முன்னால் நாம் ஏராளமான மரணங்களை நாம் சந்திக்கிறோம். உலகத்திலே பேர் அழிவுகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்கள் கொலை செய்யப்படுவதை பார்க்கிறோம். இயற்கை சீற்றங்களின் மூலமாக மக்களுக்கு ஏற்படுகிற சேதங்களை பார்க்கிறோம். விபத்துகள் மூலமாக ஏற்படுகிற மரணங்களை பார்க்கிறோம். சிறிய வயதிலே மக்கள் இறந்து போவதை பார்க்கிறோம். இப்படி நம்முடைய காலம் என்பது நம்மை சுற்றி ஏராளமான மரணங்கள் மலிந்து போய் கிடக்கிற ஒரு காலமாக இருந்ததற்கு பிறகும் நாம் மரணத்தை குறித்து நாம் சிந்திக்கவில்லை என்றால், நாம் அல்லாஹின் பக்கம் திரும்பவில்லை என்றால், நாம் படிப்பினை பெற்றவர்களாக நாம் மாற முடியாது. இறைவன் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான், அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபி குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன். இந்த மனிதர்கள் சிந்திக்க வேண்டாமா? ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் ஒரு தடவையோ இரண்டு தடவையோ அவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களே, இது குறித்து மனிதர்கள் சிந்திக்க வேண்டாமா? அப்படி சிந்தித்துவிட்டு அவர்கள் இறைவனின் பக்கம் பாவ மன்னிப்பு தேடி திரும்ப வேண்டாமா? அவர்கள் படிப்பினை பெற வேண்டாமா என்று இறைவன் திருமறை குரானில் கேட்கிறான். அல்லாஹ் சொல்லும் பொழுதே இப்படி இவர்கள் சோதிக்கப்படுவதை கண்கூடாக பார்த்ததற்கு பிறகும் அவர்கள் அல்லாஹின் பக்கம் பாவ மன்னிப்பு தேடி திரும்புவதும் இல்லை, அவர்கள் அதன் மூலமாக படிப்பினை வருவதும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிற அடிப்படையில் தான் இன்றைக்கு பெருவாரியான முஸ்லிம்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு அல்லாமல் நாம் அல்லாஹ்வுடைய படி வேதனைகளையும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளையும் பார்க்கக்கூடிய நாம அதிலிருந்து படிப்பினை பெற்று அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடி இறைவனின் பக்கம் சரணாகதி அடைந்து அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு வாழுகிற நல் அடியாறுகளாக நாம மாறி இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் மகத்தான வெற்றியடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.